தவக்காலம் ஒரு புனிதமான காலம். மனிதன் இறைவனை அதிகம் தேடுகின்ற காலம். இக்காலத்திலே நாம் ஒருத்தல் முயற்சிகளும் தவ முயற்சிகளும் செய்ய வேண்டுமென்று திருச்சபை நமக்கு எண்பிக்கின்றது. இத்தவக்காலத்தில் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சில உறுத்தல் முயற்சிகளையும் தவ முயற்சிகளையும் கீழே காணலாம். இவையெல்லாம் இத்தவக்காலத்திலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்வை புனிதப்படுத்தும். உங்கள் வாழ்வானது இறைவனோடு ஒன்றாக இணைவதற்கு இது உதவியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 1. தவறாமல் இக்காலம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கேற்று நற்கருணை உட்கொள்ளல். அடிக்கடி திருப்பலியில் பங்கெடுத்தல். 2. வேதாகமத்தை இக்காலத்தில் ஒவ்வொரு நாளும் வாசிக்கப் பழகுவது. 3. வெள்ளிக்கிழமைகளில் இயேசுவின் பாடுகளை வேதாகமத்தில் வாசித்து தியானிக்கலாம். 4. வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சந்தி சுத்தபோசனம் கடைபிடிக்க வேண்டும். முடிந்தால் இக்காலம் முழுவதும் சுத்தபோசனம் கடைபிடிக்கலாம். 5. வெள்ளிக்கிழமைகளில் சிலுவை பாதையை செவித்தல். முடிந்தால் ஒவ்வொரு நாளும். 6. ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லுதல். 7. நேரம் கிடைக்கும்போது நற்கருணை ஆண்டவரை சந்தித்தல். 8. குடும்ப இரவு செபம் சொல்ல ஆரம்பிக்காதவர்கள் இக்காலம் முழுவதும் சொல்ல முயற்சித்தல். 9. மனவழிய ஜெபத்தை அடிக்கடி சொல்லுதல். உதாரணமாக, இயேசுவே என்மேல் இரக்கமாயிரும், இயேசுவே நான் பாவி, இயேசுவே உம் இரத்தம் என்னை கழுவப்படும், உம் பாடுகள் என்னை தேற்றட்டும். 10. துன்பத்துயரத்தில் இருப்போர் இயேசுவின் பாடுகளை தியானித்து ஆறுதலும் நம்பிக்கையும் அடைதல். 11. பாவ சங்கீர்த்தனத்தை அடிக்கடி பெற முயற்சித்தல். 12. கிடைக்கும் நேரத்தை வீணாக்காமல் ஆன்மீக வளர்ச்சிக்காக பயன்படுத்துதல். 13. மது அருந்துதல், புகைப்பிடித்தல் இவற்றை தவிர்க்க முயற்சித்தல். 14. தொலைக்காட்சி, தேவையற்ற புத்தகங்கள் வாசித்தல் இவற்றில் கட்டுப்பாட்டை கொண்டுவர முயற்சித்தல். 15. கிடைக்கும் அடிப்படை சம்பளத்தில் 10ல் ஒரு பகுதியை இறைப்பணிக்குச் செலவு செய்தல். 16. காலை, மாலை, நண்பகல் உணவுகளுக்கிடையே பயன்படுத்தப்படும் குளிர்பானம், தேநீர், சிற்றுண்டி முதலியவற்றை தவிர்த்தல். 17. நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் சொல்லுதல். 18. சமாதான குறைவுடன் வாழும் குடும்பத்தில் சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சித்தல். 19. அடிக்கடி செய்யும் பாவத்தை, தவறை விலக்குதல். 20. விருப்பமான உணவு வகைகளில் கட்டுப்பாட்டை கொண்டு வருதல். 21. ஒவ்வொரு நாளும் ஏதாவது சிறு உதவி செய்தல். 22. எளிமையை கடைபிடிக்க வேண்டும். ஆடம்பர நடை, உடை, நகை, அழகு சாதனங்களை அகற்றுதல்.
23. மனத்தாங்கல் உள்ளோரை மன்னித்து அன்புடன் பழகுதல். 24. அநியாய வட்டி வாங்காமல் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது. 25. ஒரு சந்தி நாட்களில் ஏழைகளுக்கு உதவுதல். 26. ஆணவத்தை அகற்றி தாழ்ச்சியோடு இருத்தல். 27. கெட்ட சிந்தனையின்றி கெட்ட வார்த்தைகள் பேசாதிருத்தல்.
சாம்பல் புதன். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே. கிறிஸ்தவத்தின் முக்கியமான தினங்களை குறித்து பேசும்போது கிறிஸ்து பிறப்பு, புனித வெள்ளி, உயிர்ப்பு, விண்ணேற்பு, குருத்தோலை தினம் என விழாக்கள் நம்முடைய நினைவுக்கு வருகின்றன. பெரும்பாலும் நம்முடைய நினைவுக்குள் வராத நாள் சாம்பல் புதன். சாம்பல் புதன் என்றால் என்ன? உயிர்ப்பு தினத்திற்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்த 40 நாட்களை கிறிஸ்தவர்கள் தவக்காலமாக அனுசரிக்கின்றனர். தவக்காலம் என்பது நம்முடைய தவறுகளை உணர்ந்து திருந்தவும், நம்மை நாமே அறிந்து நம்மை இறைவனின் வழியில் கொண்டு வரவும் தரப்பட்டிருக்கும் காலம் எனக் கொள்ளலாம். பழைய ஏற்பாடுகளில் எஸ்தர், தானியேல், யோபு ஆகிய நூல்களில் இத்தகைய 40 நாள் தவத்தை குறித்த செய்திகள் காண கிடைக்கின்றன. எனவே இது கிறிஸ்துவின் மறைவிற்குப் பின் கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்டது இல்லை என்பதும் பழைய வழக்கத்திலிருந்து பெறப்பட்டதே என்பதும் உறுதியாகிறது. கிபி 900 ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் முதலில் சாம்பல் தினம் என்று அழைக்கப்பட்டதாகவும் வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. கத்தோலிக்க திருச்சபையில் அன்றைய தினத்தில் பாதிரியார் மக்களுடைய நெற்றியில் மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே என்று கூறி சாம்பலினால் சிலுவை அடையாளம் வரைகிறார். இயேசு சிலுவை மரணத்தை சந்திக்கும் முன் எருசலேமிற்குள் நுழைந்த தினத்தில் மக்கள் ஒலிவமரக் கிளைகளை அசைத்து அவரை வரவேற்றார்கள். அன்றைய தினமே இன்றைய திருச்சபையில் குருத்தோலை தினம் என கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தை நினைவு கூறும் வகையில் மக்கள் குருத்தோலைகளை பிடித்து பவனிகள் கொண்டாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். அன்றைய தினத்தில் ஆலய கொண்டாட்டங்களில் பயன்படுத்தப்படும் ஓலையே அடுத்த ஆண்டு எரித்து சாம்பலாக்கப்பட்டு சாம்பல் புதன் தினத்தில் நெற்றியில் பூச பயன்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் மக்கள் தங்கள் பாவங்களை நினைத்து மனம் கசிந்து சாம்பலை உடலெங்கும் பூசி மேனி அழகை குறைத்துக் கொண்டும், கோணியை ஆடையாய் உடுத்தி ஏழ்மை கோலம் பூண்டும், தலைக்கு எண்ணெய் கூட தேய்க்காமல் உண்ணாமல் நோன்பிருப்பார்கள். அதன் நீட்சியாகவே சாம்பல் புதன் தினத்தில் நெற்றியில் சாம்பலினால் சிலுவை அடையாளம் வரையப்படுகிறது. நெற்றி என்பது மனிதனுடைய முழுமையை குறிப்பதாக விவிலியம் கோடிட்டு காட்டுகிறது. நெற்றியில் பூசப்படும் சாம்பல் மனிதனை முழுமையாக இறையில் சரணடைய வைக்கிறது.
நிலத்தின் புற்பூண்டுகளுக்கோ மரங்களுக்கோ தீங்கு இழைக்காமல் தங்கள் நெற்றியில் கடவுளின் முத்திரை இல்லாதவர்களுக்கு மட்டும் தீங்கு செய்யுமாறு அவற்றுக்கு கட்டளையிடப்பட்டது எனும் திருவெளிப்பாடு வசனம் நெற்றி குறித்த விவிலிய பார்வையை விளக்குகிறது. இயேசு 40 நாட்கள் இரவும் பகலும் உண்ணாமல் வனாந்தரத்தில் நோன்பிருந்தார். கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவின் அந்த அனுபவத்தில் இணைகின்றனர். தவக்காலம் நம்முடைய இயலாமைகளை, பாவங்களை, பிழைகளை கண்டறியும் காலம். நமது பலவீனங்களை இறைவனின் பலத்தின் மூலம் நிவர்த்தி செய்யும் காலம். இந்த காலத்தில் ஆடம்பர அணிகலன்கள், உணவு, கேளிக்கை, பொழுதுபோக்கு இவற்றை வெறுத்து அதன் மூலம் மிச்சப்படுத்தப்படும் பணத்தை ஏழைகளுக்கு வழங்குவதை பலரும் கடைபிடிக்கின்றனர். சிலர் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னதானமிடும் வழக்கத்தை கொண்டிருக்கின்றனர். நோன்பிருப்பது பிறருக்கு தெரியாமல் இருப்பதே நல்லது என்கிறார் இயேசு. நோன்பிருப்பதை பெருமைக்காகவும் புகழுக்காகவும் சடங்கிற்காகவும் செய்யாமல் சுய விருப்பத்தோடும் இறைவனில் சரணாகதி அடையும் மனநிலையுடனும் செய்ய வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பமும் போதனையும். இறைவனின் அருளை பெற விழைபவர்கள் தங்களை தாழ்மை நிலைக்குத் தள்ளி இறைவனை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். அதையே சாம்பல் புதன் நினைவூட்டுகிறது. திருநீற்று புதன் என்பது சாம்பல் புதன் என்றும் விபூதி புதன் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இது கிறித்தவர் கொண்டாடும் ஒரு விழா ஆகும். 40 நாள் நீடிக்கின்ற தவக்காலத்தின் முதல் நாள் இதுவே. திருநீற்று புதனிலிருந்து 46வது நாளாக உயிர்த்தெழுதல் விழா கொண்டாடப்படும். இடையே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் தவ முயற்சிகளை கடைபிடிப்பது வழக்கமில்லை. ஏனெனில் ஞாயிற்றுக்கிழமை இயேசு உயிர் பெற்றெழுந்த நாள், ஆதலால் மகிழ்ச்சி நாள், நோன்பு நாள் அல்ல என்பது கிறித்தவர் கருத்து. திருநீறு பூசும் நிகழ்ச்சி. திருநீற்று புதனை கத்தோலிக்கர், லூதரன் சபையினர், ஆங்கிலிக்கன் சபையினர், மெத்தடிஸ்ட் சபையினர் போன்ற மைய நீரோட்ட சபையினர் அனைவரும் கடைபிடிக்கின்றனர். திருநீற்று புதன் வரும் நாள். பொதுவான கிரிகோரியன் கிறித்தவ நாட்காட்டிப்படி இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஒரு குறிப்பிட்ட தேதியில் கொண்டாடப்படுவதில்லை. மாறாக மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் வருகின்ற முழு நிலநாளை ஒட்டி வருகின்ற ஞாயிறு அவ்விழா நிகழும் என்பது கிறித்தவ கருத்து. திருநீற்று புதன் வரும் நாள். பொதுவான கிரிகோரியன் கிறித்தவ நாட்காட்டிப்படி இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஒரு குறிப்பிட்ட தேதியில் கொண்டாடப்படுவதில்லை. மாறாக மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் வருகின்ற முழு நிலநாளை ஒட்டி வருகின்ற ஞாயிறு அவ்விழா நிகழும் என்பது கிறித்தவர் கருத்து. திருநீற்று புதன் கொண்டாட விவிலிய அடிப்படை. கிறிஸ்தவ விவிலியத்தில் அடங்கியுள்ள புதிய ஏற்பாட்டில் இயேசு 40 நாட்கள் இரவும் பகலும் பாலை நிலத்தில் நோன்பிருந்தார் என்னும் செய்தி உள்ளது. நற்செய்தி நூல்களை எழுதிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகியோர் இச்செய்தியை குறிப்பிடுகின்றனர். காண்க மத்தேயு 4:1-11, மார்க்கு 1:12-13, லூக்கா 4:1-13.
இயேசுவை பின்பற்றி கிறித்தவர்களும் 40 நாட்கள் நோன்பிலும் இறைவேண்டலிலும் ஈடுபட தொடக்கமாக அமைகிறது திருநீற்று புதன். முன்னாள்களில் விபூதி புதன் என்றும் இப்போது திருநீற்று புதன் எனவும் வழங்கப்படுகின்ற இந்நாளில் கிறித்தவர்கள் புனிதப்படுத்தப்பட்ட சாம்பலை தம்மீது தடவிக்கொள்கிறார்கள். சாம்பல் தவத்திற்கும் தன்னுறுத்தலுக்கும் மனமாற்றத்திற்கும் அடையாளம். கத்தோலிக்க சபை வழக்கப்படி கடந்த ஆண்டு குருத்து ஞாயிற்றன்று வழங்கப்பட்ட குருத்தோலைகளை எரித்து சாம்பலாக்கி கோவிலில் வைப்பர். அங்கே வழிபாட்டில் அச்சாம்பல் மந்திரிக்கப்படும். அதை கிறித்தவ குரு அல்லது திருதொண்டர் மக்களின் தலைமேல் பூசுவார். வழக்கமாக சிலுவை அடையாளத்தில் இப்பூசுதல் இருக்கும். அவ்வாறு பூசும்போது குரு திருதொண்டர் கீழ்வரும் சொற்களை கூறுவார். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே என நினைத்துக்கொள். தொடக்க நூல் 3:19. ஆண்டவராகிய கடவுள் நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்டாய். நீ மண்ணாயிருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். தொடக்க நூல் 3:19.